ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வைஜெயந்தி கூட கூட்டு சேர்ந்து வெங்கடேஷ் வந்து அதாவது வீராவுக்கும் கௌதமுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அதுக்கப்புறம் சண்முகத்தோட குடும்பம் வந்து பழி தீர்க்கணும் அப்படின்னு வெங்கடேஷ் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா வைஜெயந்தியோட உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு வெங்கடேஷ் வந்து நல்லவங்களா மாறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சண்முகத்திட்ட இந்த விஷயத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு வெங்கடேஷ் வந்து தவிக்கிறாங்க. ஆனால் வெங்கடேஷ் திருந்ததுனால வைஜெயந்தி பார்த்தோம்னா வெங்கடேஷை ரூமுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சிருந்தாங்க. இந்த கல்யாணம் நடந்து முடிகிற வரைக்கும் இந்த வெங்கடேஷை விடக்கூடாது, முடிஞ்சால் அவன் கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி இந்த மாதிரிக்கு திட்டத்தை போடுறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு சண்முகம் வராங்க. அப்போ வெங்கடேஷ் வந்து அவங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்க வைஜெயந்தி. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, அதாவது வீராவை வந்து தன்னோட குடும்பத்துக்கு எப்படி மருமகளாக கொண்டுட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு வைஜெயந்தி இந்த மாதிரிலாம் திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் வீராவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக வெங்கடேஷ் வந்து சண்முகத்துக்கு எந்த மாதிரிலாம் உதவி பண்ண போறாங்க, அவங்க கல்யாணம் வந்து வீராவுக்கு யாரு கூட கல்யாணம் நடக்க போகுது, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடக்க விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கி நினைக்கிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து அவங்க வைஜெயந்தி வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க கேட்ட பத்திரிக்கை நானூறு பத்திரிக்கை உங்களுக்காக நான் அடிச்சுட்டு வந்திருக்கிறேன், பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் அப்போ பார்க்கும்போது வந்து உள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்குற மாதிரிக்கு இருக்குது. அப்போ வந்து சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சுது, என்ன சத்தம் கேட்டுட்டு இருக்கு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ பூனை ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வைஜெயந்தி சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வைஜெயந்தி வந்து அந்த லெட்டர்லாம் வாங்கிக்கிட்டு சரி சண்முகம் அப்படின்னு சொல்லி நீங்க கிளம்புங்க அப்படிங்கவும் உடனே சண்முகம் சரின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வராங்க. வெளியே வரும்போது சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரிக்கே தெரியுது அப்படிங்கும்போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமா, வைஜெயந்தி மேடத்து வீட்டுக்கு நம்ம போனோம்ல, அங்க ஏதோ சத்தம் கட்டுட்டு இருந்தது, அவங்க என்னன்னா ஏதோ பூனை சவுண்டுன்னு சொல்லிட்டாங்க, ஆனா பூனை கத்துற மாதிரிலாம் தெரியல, வேற ஏதோ சவுண்டு கட்டுட்டு மாதிரிக்கு இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் உடனே பரணி வந்து தடுக்கிறாங்க. உனக்கு எப்ப பார்த்தாலும் எதையாவது சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு உனக்கு எதை கேட்டாலும் சந்தேகப்படுற மாதிரிக்கே உனக்கு இருக்குது, நீ பேசாம வரமாட்டியா, நம்மளுக்கு கல்யாண வேலை எவ்வளவான இருக்குது, வாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணி வந்து சண்முகத்தை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க பாக்கியாவுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வரும்போது உடனே பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பத்திரிக்கை நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கும்போது எதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ற அப்படின்னு சண்முகம் சொல்லவும் அப்போ பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், வீரா வந்து என் வீட்டுக்கு தான் மருமகளாக வரப்போறா, என் பையன் சிவபாலனுக்கும் வீராவுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அந்த பத்திரிக்கையெல்லாம் நீ அடிச்சுட்டு வந்திருக்கிற, இது எல்லாமே வேஸ்ட்டு தான், அதாவது நடக்காத கல்யாணத்துக்கு நான் அந்த பத்திரிக்கை நான் எதுக்காக வாங்கணும் அப்படிங்கவும் அப்போ சவுந்தரபாண்டி சொல்றாங்க, அங்கே பாரு பாக்கியம், நீ என்ன நினைச்சாலும் சரிதான், வீரா அந்த வீட்டுக்கு மருமகளை வர்றதுக்கு நான் கொஞ்சம் கூட சம்மதிக்கவே மாட்டேன், அதனால நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கவும் இங்கே பாருங்க, நீ நீங்கள் நினைச்சாலும் சரிதான், நான் நினைச்சாலும் சரிதான், அந்த கல்யாணத்தை நடக்கவோ தடுத்து நிறுத்தவோ முடியாது, ஆனால் எங்கள் மதினி சூடாமணி கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டா, அவள் என்ன இருந்தாலும் சரிதான், சிவபாலன் கூட தான் வீராவை கல்யாணம் பண்ணி வைப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு முழுசாவே இருக்குது, அதனால அந்த பத்திரிக்கை வந்து எனக்கு தேவையில்லை, இதை நீ தூக்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா போகவும் இதை கேட்டுட்டு உடனே பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, அந்த பத்திரிக்கை நீ வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லவும், நான் தான் சொல்லிட்டோம்ல, நடக்காத கல்யாணத்துக்கு நீங்கள் பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க, அதனால அந்த பத்திரிக்கையை நான் எடுக்க மாட்டேன், அதை எடுத்துட்டு பேசாமல் நீங்கள் போறீங்களா அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க கோவத்தோட. அப்போ வந்து உடனே சண்முகம் வந்து சொல்கிறாங்க, சரி வா பரணி, இதுக்கு மேலே இங்கே பேசிகிட்டு இருக்க வேண்டாம் வா, அத்தை தான் இந்த மாதிரிக்கு பேசிட்டாங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே பரணியும் கோவத்தோட அங்கேருந்து கிளம்பி வராங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து அதாவது வெங்கடேஷை தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து அவங்க கிச்சனுக்குள்ளே அவங்க மறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து அவரை வந்து வாயை மூடி வச்சுட்டு இருக்கவும் அப்போ வைஜெயந்தி வந்து அவனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து வெங்கடேஷ் அழைச்சிட்டு வரும்போது உடனே வந்து வைஜெயந்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடா சண்முகம் வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்தா அவங்ககிட்ட எங்களை மாட்டி விட்டுறதுக்காக இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிறே அப்படிங்கவும் அவன் வாயை கெட்ட அவருங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்து ஏதோ சண்முகம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரத்னாவோட கல்யாணத்தை எப்படியாவது வந்து தடுத்து நிறுத்தணும், அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு உடந்தையா இருந்தேன். நானும் சண்முகத்துக்கும் ரத்னாவுக்கும் எவ்வளவோ பல இடைஞ்சல்களை நான் கொடுக்க தான் செஞ்சேன், ஆனா இப்ப நீங்க பண்ணக்கூடிய வேலை எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, நீ மட்டும் என்னமோ ரொம்ப வந்து யோக்கிய மாதிரிக்கும் நாங்க மட்டும் என்னமோ தப்பு பண்ணிட்டு இருக்கிற மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிறாங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நாங்க வந்து வீராவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் என்னெல்லாம் பண்ண போறேன் பாரு அப்படிங்கும்போது, இங்க பாரு என்னுடைய கோவம் வந்து சண்முகத்துக்கு மேலதான், சண்முகத்தினாலதான் வந்து ரத்னா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிதான் நான் ரத்னாவை கூட நான் சேர்ந்து வாழ தான் ஆசைப்படுறேனே தவிர மற்றபடி நான் ரத்னாவை பழி வாங்கணும்னு சொல்லி நினைச்சதே கிடையாது. ஆனா நீங்க அப்படி இல்லை, வீரா வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு, அவளை பழி வாங்குறதுக்காகவும் அவ கதையை முடிக்கிறதுக்காகவும் நீங்க இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிறீங்க, அது ஒரு காலமும் நடக்காது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லவும், என்னடா ரொம்ப நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கிறேன், ரொம்ப நல்லவன் போல பேசிக்கிட்டே இருக்கிறியே, இங்க பாரு வீராவுக்கு என் மகனுக்கு கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், நான் வந்து ரத்னாவுக்கும் அறிவுலகனுக்கும் நடக்கக்கூடிய கல்யாணத்தை தடுத்து நீங்க நிறுத்துவீங்க, ரத்னாவை என் கூட சேர்த்து வைப்பீங்கன்னு சொல்லி தான் நான் வந்து உங்க கூட சேர்ந்தேனே தவிர நீங்க வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வீராவோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காகவும் அதுக்கு என்ன பகடக்காயா நீங்கள் யூஸ் பண்ணுறதையோ என்னால் கண்டிப்பாக வந்து செய்யவே முடியாது. உங்கள் குணம் தெரிஞ்சதுக்கப்புறமா நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து வீராவை இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் கௌதமுக்கு பொண்டாட்டியாகவும் நான் விட மாட்டேன், இப்பவுமே போய் எல்லா உண்மையும் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வைஜெயந்தி வந்து குரு கிட்ட முறையும் குரு வந்து வெங்கடேசை போட்டு அடிக்கிறாங்க. என்னடா ரொம்ப நல்லவங்க கணக்கா பேசிட்டு இருக்கிற, அங்கே பாரு வீரா இந்த வீட்டுக்கு தான் மருமகளாக வந்தே தீருவா, இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் நடக்க போகுது, இந்த கல்யாணத்தை நடக்கிறது வரைக்கும் இவனை வந்து ரூமுக்குள்ளேயே அடைச்சு வைங்க, இவனை வெளியே விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க வெங்கடேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க வீராவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு வந்து சண்முகம் தானே வேணும், சண்முகத்தை நீங்கள் என்னனாலும் பண்ணுங்க, ஆனால் வீராவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க, அதே மாதிரிக்கு ரத்னாவை என் கூட சேர்த்து வைங்க, தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெங்கடேஷ் வந்து வைஜெயந்தி கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வைஜெயந்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க, இவனெல்லாம் வெளியே விட்டாக்கியும் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பான், இவனை வந்து அதாவது ரூமுக்குள்ள அடைச்சி வச்சிருங்க, எக்காரணத்தை கொண்டு இந்த ரூமை விட்டே வந்துடவே கூடாது, வீராவுக்கும் கௌதமுக்கும் அந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இவன் இந்த தசை பக்கம் கூட வரக்கூடாது, குரு போ அவனை போய் அந்த ரூம்ல போய் அடைச்சி வச்சிரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெங்கடேஷ் வந்து அழைச்சிட்டு போறாங்க. வெங்கடேஷ் வந்து கத்திக்கிட்டே கிடக்குறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கௌதம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இந்த வெங்கடேசால என் கல்யாணம் நின்று போயிருமான்னு கேட்கும்போது, அதுதான் அவனை வந்து இந்த ரூமுக்குள்ள அடக்கி சொல்லியாச்சுல, அதனால ஒன்றும் நடக்காது, சண்முகத்தை வந்து இந்த வரைக்கும் நம்ம மாற்றிக்கிட்டோம், அப்படி இருக்கும்போது இவங்களாம் நம்மளுக்கு பெரிய விஷயமே கிடையாது, அதனால வீரா ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிக்க போறா, வீரா இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக போறா, அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சண்முகத்தை குடும்பம் பழி வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது எங்க பார்த்தோம்னா பாக்கியாவை தான் காட்டுறாங்க. பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவன் என்னதான் பத்திரிக்கை அடிச்சு ஊரை கூப்பிட்டாலும் சரிதான், ஆனா கடைசியில வந்து என் பையன் சிவபாலனுக்கும் வீராவுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இன்னொரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது பரணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா அம்மா அந்த மாதிரிக்கெல்லாம் பேசினாங்களே, அதெல்லாம் நீ மனசுல போட்டு நினைச்சிட்டு இருக்கிறியா, அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, இல்ல பரணி எனக்கு என்னமோ கொஞ்சம் பதட்டமா இருந்துட்டு இருக்குது, அதாவது ரத்னாவுக்கும் அறிவழகனுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், அதே மாதிரிக்கு வீராவுக்கும் கௌதமுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு எதுக்கு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காகவும் வைஜெயந்தி பற்றி உண்மை சொல்றதுக்காகவும் வெங்கடேஷ் சண்முகத்தை பார்க்க வருவாங்க. என்ன நடக்கும்?